மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம் வராது. நண்பர்களே, இந்த பதிவிலே ஒரு முக்கியமான தகவலை காண இருக்கிறோம். அதற்கு முன்பாக இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் விடாது என்பது பற்றி ஆராயிருக்கிறோம். பாம்பு என்பது என்ன, கால் என்பது என்ன என்பதை பற்றி இப்போது நாம் சற்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். காலை சுற்றிய பாம்பு என்று சொல்கிறார்களே, ஏன் கையை சுற்றிய பாம்பு, உடலை சுற்றிய பாம்பு என்று சொல்லவில்லை என்று நாம் புரிந்து கொண்டோமா? இந்த கால் என்பது என்ன, பாம்பு என்பது என்ன என்பதை பற்றித்தான் இங்கே நாம் காண இருக்கிறோம். நண்பர்களே, கால் என்பது நான் பல பதிவுகளை உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். கால் என்பது காற்று. காற்று என்பது சுவாச காற்று என்று சொல்லக்கூடிய இறை காற்று என்று சொல்லக்கூடிய பிராண காற்று. இந்த புவியிலே இறைவன் பஞ்சபூத தத்துவங்களின் அடிப்படையிலே பல நிலைகளை நமக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். காற்று என்று சொல்லக்கூடிய நிலை பஞ்சபூதங்களிலே இரண்டாம் நிலை. அந்த இரண்டாம் நிலையை நமக்கு சுவாசத்தின் வழியாக உள்ளே அனுப்பி எண்ணற்ற ஆற்றல்களை புரிய வைத்து அந்த காற்றின் மூலம் பல விந்தைகளை செய்து கொண்டிருக்கிறான் இறைவன். எனவே இந்த பஞ்சபூத தத்துவத்திலே இரண்டாம் நிலையாகிய காற்றின் தத்துவத்தை நாம் உணர்ந்து கொண்ட ஞான பெரியோர்கள் இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அதன் மூலமாக இந்த தவம் என்ற நிலையை உருவாக்கினார்கள். இந்த தவம் என்ற நிலைதான் இறைநிலையை அடையக்கூடிய நிலை, இறைவனை பார்க்கக்கூடிய நிலை, இறைவனை உணரக்கூடிய நிலை, இறைவன் எப்படி இருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய நிலை என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அதன் வழியாக நமக்கு பல விளக்கங்களை இறை கவியின் மூலமாக நமக்கு கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார்கள் நமது ஞான பெரியோர்கள். சரி, இந்த கால் என்று சொல்லக்கூடிய காற்று நமது நாசி வழியாக செல்கிறது. அது சென்று என்ன செய்கிறது? பாம்பு என்ற நிலையை தூண்டுகிறது. பாம்பு என்பது என்ன? பாம்பு என்பது இங்கே அரவம் என்று சொல்கிறார்கள். இந்த அரவம் என்பது இங்கே குண்டலினி மகாசக்தி என்று சொல்லக்கூடிய நிலை. ஏன் இதை பாம்பு என்று சொல்ல வேண்டும் என்றால், இது பாம்பை போன்று கோயிலில் பார்த்துருப்பீங்க. அந்த கோயிலில் ஒரு மரத்தடியில் எட்டு போன்ற ஒரு வடிவம் கொண்டு ஒரு நிலையிலே பாம்பை சிலையாக சிற்பமாக செதுக்கி வைத்திருப்பார்கள். அந்த நிலை எதற்காக கொண்டு வரப்பட்டது என்றால், இந்த குண்டலினி மகாசக்தி நிலையை உணர வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை மறைமுகமாக நாகதோஷம் என்று சொல்லிக்கொண்டு அந்த நாகதோஷத்தின் தன்மையை நாம் உணர வேண்டும் என்று காரணத்தினால்தான் அங்கே அந்த நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த குண்டலினி மகாசக்தி காற்று நமக்கு உள்ளே செல்லும் போது அந்த குண்டலினி மகாசக்தியானது, அதாவது தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய காற்று, சாதாரணமாக சுவாசித்து கொண்டிருக்கும் போது ஏற்படக்கூடிய காற்று அல்ல. தவம் ஏற்றும் போது அதற்கான சில சூத்திரங்கள் இருக்கிறது. அந்த சூத்திரப்படி இந்த காற்றை நாம் உள்வாங்கினால் அந்த காற்றானது எப்படி இயங்குகிறது என்றால் குண்டலினி மகாசக்தி எழுப்புகிறது. இப்போ இரும்பு பட்டறையை பார்த்துருப்பீங்க. அங்கே அந்த கலைஞர், அந்த இரும்பை அடிக்கும் கலைஞர் என்ன செய்கிறார்? காற்றை உள்வாங்கி அந்த காற்றின் மூலம் நெருப்பை உருவாக்கி அந்த நெருப்பின் மூலமாக இரும்பை பழுக்க காய்ச்சி அந்த காய்ச்சுவதன் மூலம் என்ன நடக்கிறது? இரும்பு கூட நெகிழ்ந்து கொடுக்கிறது. எனவேதான் அந்த நெருப்புத்தன்மை அங்கே நிகழ வேண்டுமென்றால் காற்று தேவைப்படுகிறது. அந்த காற்றின் வழியாகத்தான் இந்த இரும்பு கூட நெகிழ்ந்து விடுகிறது. நெகிழும்போது அவர்கள் அதை பல வடிவங்களாக மாற்றி அமைக்கிறார்கள். இதை போலத்தான் நண்பர்களே, இந்த காற்றானது, இறை காற்றானது நமக்கு அந்த சூத்திரத்தின் வழியாக உள்ளே செலுத்தும் போது அங்கே ஒரு சுத்த உஷ்ண நிலை என்கின்ற ஒரு நெருப்பு நிலை தோன்றுகிறது. அந்த சுத்த உஷ்ண நெருப்பு நிலை இங்கே குண்டலினி மகாசக்தி என்று சொல்லக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய நிலை, அது இரும்பு போன்று சாதாரணமாக இருந்தாலும் அங்கே சென்று அதை பழுக்க வைக்கிறது. அங்கே பழுக்க வைத்தவுடன் அது அங்கே நெகிழ்வு ஏற்படுகிறது. அந்த நெகிழ்வின் மூலமாக மேலே செல்கிறது. மேலே எப்படி செல்கிறது? இந்த கோயிலில் சொன்ன இல்லையா, 8 போன்ற வடிவம், அந்த இப்படி 2 பாம்பு ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருக்கும் அல்லவா, அது போலத்தான் இங்கே நமது முதுகுத்தண்டு வழியாக மேலே ஏறி இந்த சக்கரங்களை எல்லாம், 7 சக்கரங்கள் இருக்கிறது. இந்த சக்கரங்களை தாண்டி நெற்றி புருவத்திலே இருக்கு, முதலிலே அமர்கிறது. அங்கே நெற்றி புருவத்திலே அமரும்போது அங்கே ஒரு ஜோதி பிழம்பு தோன்றுகிறது. சரியா? அந்த நெருப்பு ஜுவாலை எப்படி சுத்த அந்த காற்றின் மூலமாக இந்த பாம்பு என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தி வீறுகொண்டு எழுந்து நெற்றி புருவத்திலே ஜோதியாக வெளிப்படுகிறது. அதன் பிறகு இன்னும் மேலே சென்று தலையிலே துரியம் என்கின்ற நிலையிலே அங்கே சகசர சக்கரம் இருக்கிறது. அந்த நிலையிலே துடிப்பு ஏற்பட செய்கிறது. இதற்கு மேலேயும் நிலை இருக்கிறது, அது துரியம் அதீத நிலை. சரியா? எனவே இந்த நிலை, இந்த பாம்பு என்று சொல்லக்கூடிய அரவம். அது குண்டலினி மகாசக்தி காற்றின் வழியாக, கால் என்று சொல்லக்கூடிய காற்றின் வழியாக, காற்றின் மூலமாக சுத்த வெப்ப நிலை ஏற்பட்டு, அந்த சுத்த வெப்பநிலை ஏற்பட்டதன் விளைவாக குண்டலினி மகாசக்தி என்று சொல்லக்கூடிய நிலை, அந்த குண்டலினி மகாசக்தி நமது முதுகுத்தண்டின் கீழே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே அமைந்திருக்கும் அந்த குண்டலினி மகாசக்தி வீறு கொண்டு மேலே எழுகிறது. மேலே எழும்போது அங்கே ஒரு ஆற்றல் பிறக்கிறது. அந்த ஆற்றல் தான், அதாவது இதுவரை உங்களுக்கு கிடைத்தே இருக்காத அனுபவம். அந்த அனுபவம் நீங்கள் உங்கள் உடம்பை, இந்த பஞ்ச இந்திரியங்களை மறந்து விடுவீர்கள். அந்த பஞ்ச இந்திரியம் மறக்கும் போது உங்களை இறைநிலை அங்கே தெளிவாக உள்ளே இறங்குகிறது. இறைநிலை உள்ளே இறங்கும் போது உங்களுக்கு இறைவன் எப்படி ஆற்றல் மிகுதியாக இருக்கிறானோ அந்த ஆற்றல் உங்களுக்கு நிறைய நிரம்ப கிடைக்கும். தவத்தின் விளைவே இதுதான் நண்பர்களே. இதை நான் சொல்வதனால் உங்களுக்கு விளங்காது. இது ஒரு அனுபவ நிலை. இந்த அனுபவ நிலையை நீங்கள் தவம் செய்தால்தான் உங்களுக்கு தெரியும். எப்படி நீங்கள் உணவு உண்ணும் போது அந்த சுவையை நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்களோ, சுவையை உங்களால் சொல்ல முடியாது, ஆனால் உணர முடியும். அந்த சுவையை எப்படி உணர்கிறீர்களோ அது போலத்தான் இந்த தவ ஆற்றலும் உங்களுக்கு சொல்ல இயலாது, அது உங்களால் உணர முடியும். உணரக்கூடிய நிலை இதுவே. இது ஒரு அனுபவ நிலை, சரியா? இதை நீங்கள் புரிந்து கொண்டால் அது போதுமானது. எனவே இந்த தவநிலை மிக சக்தி வாய்ந்த நிலை. ஆனந்தம் என்கின்ற மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு சாதாரண வந்து வந்து போகும். ஆனால் இந்த பேரானந்தம் என்று சொல்லக்கூடிய தவ ஆற்றல் மூலம் கிடைக்கக்கூடிய பேரானந்த பெருங்களிப்பு என்பது அது ஒரு விளக்க முடியாத ஒரு ஆனந்தம். அந்த விளக்க முடியாத ஆனந்தத்தை உணர வேண்டும் என்றால் இந்த கால் என்று சொல்லக்கூடிய இறைக்காற்றின் வழியாக பாம்பு என்று சொல்லக்கூடிய நிலை நம்மை சுற்ற வேண்டும். காலை சுற்றிய பாம்பு நம்மை கடிக்க வேண்டும். கடித்தல் என்றால் இங்கே வடு ஏற்படுத்துதல் அல்லது ஆழப்பதிதல் என்று பொருள். எனவே இந்த கடிக்கும் நிலை எங்கே எல்லாவற்றையும் கடித்து 7 சக்கரங்களை கடிக்கிறது, திரும்பி அங்கே நெற்றி புருவத்தையும் கடிக்கிறது, பதிய வைக்கிறது. திரும்ப அது தலை உச்சியிலே சென்று பதிய வைத்து துரிய சக்கரத்தை அங்கே நிலைப்படுத்தி அந்த துரிய சக்கரம் இயக்குவதன் மூலம் நமக்கு இறை ஞானம் தெல்ல தெளிவாக விளங்குகிறது. இறை உண்மை அழகாக புரியும் நண்பர்களே. இதுதான் இந்த காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் விடாது என்பது. எனவே கால் என்பது இங்கே பிராணக்காற்று. இந்த பிராணக்காற்று நம்மை சுற்ற வேண்டும். அதாவது பிராணக்காற்று நாம் சுவாசிக்க வேண்டும், அதை இந்த பாம்பு சுற்ற வேண்டும். சரியா? பாம்பு சுற்றுதல் என்றால் பாம்போடு அதை இணைதல் என்று பொருள். சரியா? சுழற்சி முறைதான் இங்கே கூறப்படுகிறது. எனவே காலை சுற்றிய பாம்பு என்பது, கால் என்பது காற்று, பாம்பு என்பது இங்கே அரவம் என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தி, இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது. இந்த காற்றின் வழியாகத்தான், மூச்சின் வழியாகத்தான், பிராணசக்தியின் வழியாகத்தான் இந்த குண்டலினி மகாசக்தியை எழுப்ப முடியுமே ஒழிய வேறு சக்தியினால் இந்த குண்டலினி மகாசக்தியை எழுப்ப முடியாது என்பதை உணர்ந்த பெரியோர்கள் தான் இந்த காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் விடாது. எனவே இந்த கால் என்று சொல்லக்கூடிய காற்றின் தன்மையை உணர வேண்டும், அதை முறைப்படி பயில வேண்டும். முறைப்படி பயில வேண்டும் என்றால் தவத்தை முறைப்படி கற்க வேண்டும். தவத்தை முறைப்படி கற்க வேண்டும் என்றால் இந்த யூடியூப் பார்த்தோ மற்ற நிலைகளை கற்கக்கூடாது. முறையான குரு உங்களுக்கு தேவை. நிறைய இப்பொழுது நல்ல குருமார்கள் இருக்கிறார்கள், அவர்களை தேடி செல்லுங்கள். அங்கே நீங்கள் தவ நிலையையும் புரிந்து கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை புரிந்து கொண்டு அந்த சூத்திரப்படி நீங்கள் தவம் ஏற்றினால் தவநிலை எளிதிலே உங்களுக்கு விளங்கும். எளிதிலே விளங்கிவிட்டால் உங்களுக்கு இந்த காலை சுற்றிய பாம்பு உங்களை கடிக்கும். அந்த காலை சுற்றிய பாம்பு கடித்தல் என்றால் வடு ஏற்படுத்துதல், தழும்பு ஏற்படுத்துதல். இந்த தழும்பு என்பது நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு எல்லையில்லா பேரானந்தம், பேரின்பம் கிடைக்கும் என்று கூறி இந்த காலை புரிந்து கொள்ளுங்கள், பாம்பை புரிந்து கொள்ளுங்கள். காலும் பாம்பும் நமக்கு தேவை. அந்த காலும் பாம்பும் தேவை என்றால் நீங்கள் தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றினால் உங்களுக்கு பேரானந்த பெருங்களிப்பு ஏற்படும். இதை நான் சொல்வதனால் அல்ல நண்பர்களே, நீங்கள் உணர வேண்டும். உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். தவம் என்பது ஒரு அற்புத ஆனந்த நிலை என்பதை புரிந்து கொண்டு காலை சுற்றிய பாம்பு உங்களை கடிக்கட்டும். அந்த கடிக்கும் போது உங்களுக்கு எல்லையற்ற பேரானந்த பெருங்களிப்பு உண்டாகட்டும் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.